சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
கத்திற்குள் அன்பார்களே, மறுபடியும் ஒரு வேதாகம கேள்வி பதில் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஆதியாகமம் முப்பத்தி நான்காம் அதிகாரத்திற்கு சரியான பதிலை அனுப்பியவர்கள்: ஒன்று சகோதரி தேவி டேவிட் சேலம், இரண்டு சகோதரி தன்சுபா சென்னை, மூன்று சகோதரி லின்னட் வெரோனிகா, நான்கு சகோதரி சௌரியம்மாள் ஜார்ஜ் சேலம், ஐந்து சகோதரி சாந்தகுமாரி ராஜன் தேவநேசன் சேலம், ஆறு சகோதரி எஸ்தர் பால் சென்னை, ஏழு சகோதரி ஜோதி டேடல் சேலம், எட்டு டாக்டர் ஆக்னஸ் ஸ்டீஃபன்சன் திருநெல்வேலி, ஒன்பது சகோதரி ஸ்டெல்லா மேரி சென்னை, பத்து சகோதரர் செல்வன் எட்டு வீட்டு காலவிலை கடையல் குமரி மாவட்டம், பதினொன்று சகோதரி எம் ராணி நவி மும்பை மகாராஷ்டிரா, பனிரெண்டு சகோதரி சுபா ஐசக் சேலம், பதிமூன்று சகோதரி புனிதா ஜேன் சாந்தகுமாரி ரங்கநாதன் சேலம், பதினான்கு சகோதரி அரசமால் ராஜகோபால் திருச்செந்தூர் தூத்துக்குடி, பதினைந்து சகோதரி லவ்லின் கிர்சியால் சேலம், பதினாறு சகோதரி லில்லி ஜோயல் மலேசியா, பதினேழு சகோதரி நோமி இளங்கோவன் சேலம். அனைத்து கேள்விகளுக்கும் சரியான பதிலை அனுப்பின உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆதியாகமம் அதிகாரம் முப்பத்தி ஐந்து. கேள்வி எண் ஒன்று, தேவன் யாக்கோபை நோக்கி எங்கே ஒரு பலிபீடத்தை உண்டாக்கு என்று சொன்னார். கேள்வி எண் இரண்டு, எல்லா தெய்வங்களையும் காதணிகளையும் எங்கே யாக்கோபு புதைத்து போட்டான்? கேள்வி எண் மூன்று, யாக்கோபு ஒரு பலிபீடத்தை கட்டி தேவன் தரிசனமானபடியால் அந்த ஸ்தலத்திற்கு என்ன பெயரிட்டான்? தேவன் யாக்கோபுக்கு என்ன புதிய பெயரை வழங்கினார்? கேள்வி எண் ஐந்து, தேவன் யாருக்கு கொடுத்த தேசத்தை யாக்கோபுக்கு கொடுப்பேன் என்று சொன்னார்? கேள்வி எண் ஆறு, யாக்கோபு தேவன் தன்னோட பேசின ஸ்தலத்திலே என்ன செய்தான்? கேள்வி எண் ஏழு, ராகேல் எங்கே அடக்கம் பண்ணப்பட்டாள்?
கேள்வி எண் எட்டு, ராகேல் பெற்ற குமாரர்கள் பெயர் என்ன? கேள்வி எண் ஒன்பது, ஆபிரகாமும் ஈசாக்கும் தங்கியிருந்த ஊரின் பெயர் என்ன? கேள்வி எண் பத்து, ஈசாக்கு எத்தனை ஆண்டுகள் ஜீவித்து மரித்தான்? நீங்கள் அனைவரும் மிகுந்த ஆர்வத்துடன் பங்கு பெறுவது குறித்து மகிழ்ச்சி அடைகிறேன். ஆதியாகமம் முப்பத்தி ஐந்தாம் அதிகாரத்திற்கான கேள்வி பதில்களை நீங்கள் அனுப்ப வேண்டிய கடைசி தேதி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. கர்த்தர் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதிப்பாராக. நன்றி.
சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.